FREE FIRE India is set in
It's showtime.
Battle Royale. Battle in style.
Phone lag ஆகுதுடா. Guys அப்படியே லைவ் பார்க்குறீங்க, லைக்கே போட்டுவிட்டு பாருங்க. அட பைத்தியக்காரன்டா. மைக்கா எப்போ ஆன் பண்ணுறேன்னா அப்போ தான் நீங்கிறது. இன்ன வரைக்கும்
Got a gun!
I need equipment.
Guys அப்படியே லைவ் பார்க்குறீங்க, லைக்கை போட்டுவிட்டு பாருங்க கைஸ். 16 பேர் லைவ் பார்க்குறீங்க.
Come on guys, go to 1K like. 1K லைக்குங்கிற பாரு, 100 லைக். 100 லைக் வேண்டாம், ஒரு 50 லைக் போதும்.
எனிமி பையன்
1K அடிக்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, எனிமீட் எங்கடா போய் சேர்த்துட்ருக்க?
ரிவே பண்ண வந்திருக்கிறானே.
I need glue wall.
பாட்டுத்தனமாக சுட்டுட்டேன். நரேஷா தமிழ் பிளேயர் கையில் சுட்டுட்டேன்.
இல்லை அப்படியே இப்போ யாரா கரெக்டான ஆட்ரை ஃபுல் பண்ணி வச்சுட்ருக்கேன், வந்து லூட் அடிக்கிறான்.
I need equipment.
I need cube அப்படின்னா
I need medkit. பேசிக்கிட்டே இருக்கணும்ண்ணா ஸ்குவாடுக்காரங்க.
நீ பேசாத, நீ பேசுனீன்னா இங்கே எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும்.
அதான் நான் அவனுங்களை குறி காட்டுமான்னு நொய் நொய் நொயின்னு ஏதோ விளாட்டுத்தனமாக பேசிகிட்டு இருப்பாங்க.
நான் பீக் போகிறேன், பீக். கைஸ் 9 பேர் லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக்காக போட்டுவிட்டு பாருங்க. 1K அடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
I need equipment.
Enemy ஆட்டிருக்கிறான், லோவெல்லாம் போட்டுட்ருக்கான். அடே ஆமாண்டா, எங்கே இருக்கான்டா, நான் எங்கன்னு தெரியலடா. இந்த புது பீக்கில் வர சவுண்ட் வருதுடா உள்ளே வந்தா. டேய் டேய் டேய், வேறா எங்கே இருந்து கீழே குதிக்கிறான்? டேய் எப்படா பீக்கிக்கு நடுவில் ஓட்டை போட்டு வச்சாங்க?
அது தெரியலையா?
ஏய் பீக்கிக்கு நடுவில் ஓட்டை இருக்குதுடா.
அங்கே உட்காந்துக்கிறானுங்க. வெண்டிங் மிஷின் கரெக்டாக மேலே மேலேயா இருக்கா?
ஆ கீழே தான், கீழே வந்துட்டாங்க டீம்மேட் ரிவைவ் பண்ணுறதுக்கு. கைஸ் அப்படியே லைவ் பார்க்குறீங்க, லைக்காக போட்டு விட்டு பாருங்க கைஸ். எடுத்தோன்னே ஒரு லைக் வந்துச்சு, அதுக்கப்புறம் லைக்கும் வரல, ஒரு இதுவும் வரல. போட்டு ரிவ்யூ பண்ணு. என் டபுள் பெல் அங்கே தான் இருக்குது, நான் போயிட்டு எடுக்கணும்.
எங்கே பார்த்தேன். உன் டபுள் பர்லி வச்சிருக்காங்க.
டே பைத்தியக்காரா, நார்மல் ரிவ்யூ எதுக்குடா பண்ணி விட்ட? சூப்பர் ரிவ்யூ பண்ண தெரியாதா?
5 ஸ்டார் பண்டிலு.
ஏன்டா தான் நீ பைத்தியக்காரன்டா, டேய் நீ போடா. சூப்பர் ரிவ்யூ பண்ண தெரியாதாடா உனக்கு?
எதுக்கு காசு மிச்சம்
காசு இப்போ போகும்போது மிச்சம் பண்ணிட்டு தான் மறுவேலை பண்ணிட்டு இருக்கணும்.
ரிவே பண்ணுங்கடா.
Help me.
நீங்கள் வர பீக்கு தானே? பீக் என்ன அவ்வளோ தூரத்தில் இருக்கு?
சரி டென்ஷன் ஆயிடுறான் போடா.
அட போங்கப்பா.
அவனுங்க ரெண்டு பேர் தான் இருக்கானுங்க பீக்கில். அவனுங்களை இறங்கி நான் அடிக்கணும். நார்மல் ரூபா பண்ணி விட்ருக்கானுங்க அவனுங்களும்.
ஆனால் நீங்கள் என்னென்ன ஆகுது? திரும்பி செத்துட்டீங்கன்னா இப்போ ரிவைவ் பண்ணலாமா? அவன் தமிழ் பிளேயர் தான் நினைக்கிறேன்னா.
கண்ணு மயிர் இல்லை, ஒன்றும் இல்லை. அதில் ஒரு நான் ஒரு ஏட்ரா வந்துட்டேன். அடி அர்சனல் வாங்கிட்டு
அவன் வருவானுங்க, இருங்க.
வந்தால் மட்டும் என்னடா பண்ணுறது? என்கிட்ட கன்று இல்லை, ஒன்றும் இல்லை. டக்குன்னு வந்து அடிக்கிறதுக்கா
நான் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நான் ஒரு கன்று தரேன், வாங்க வாங்க, எங்கள் கன்று தரேன்.
போடா, அவத்தோட போட எடுத்துறேன்.
இருங்க, உங்ககிட்டே வந்து தரேன்.
டேய் இந்த பக்கம் நான் வந்துட்டேன்டா.
நான் வாங்க
போடுறான் வாங்க வாங்கன்னுட்டு இருக்கிற. போடுறான் போடுறா போடுறா.
வாங்க.
பேக் சைடு போய் வாடா. க்ளோல் போடுறா, க்ளோல் போடுறா. கவரில் இருக்கிறேன்டா வாடா. க்ளோல் போடு, க்ளோல் போடு, க்ளோல் போடுறோம். டக்குன்னு ட்ரீட்மெண்ட் அடிச்சு விடு. பக்கத்தில் வந்துட்டானுங்க எனிமி.
எங்கே ட்ரீட்மெண்ட் அடிக்க?
ஆமாம் சூப்பர். இது போச்சு. எனிமி தான் பக்கத்தில்.
அவனே தான், அவனுங்களே தான் பீக்கில் இருந்தாங்க.
ஓரியன்லேயே சத்தம் நான்.
பாட்டுத்தனமாக ஆடிட்டு இருக்கான்.
நீ தாண்டா டே போடா.
மொதல் மேட்ச் ஆட வர மாட்டேங்குதுண்ணா.
உன் கூட வந்த பாரு.
பார்க்குறீங்களா? இப்போ என்னை ரிவைவ் பண்ணிட்டானுங்கன்னா அவனுக்கு காலி.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா பார்க்குறியா? அப்படிதான் இருக்கு.
நான்லாம் ஒரு காலத்தில் எப்படி ஆடிட்டு இருந்தேன். அவனை விளையாட கூப்பிட்டேன், தூங்கிட்டு இருக்கிறான்னு.
ம்
நியூ மேட்ச் போடலான்னு அவனும் அங்கே வேலை சொல்ல விளையாண்டு இருக்கிறான்.
ம் எது எப்படி
கேம் மோடில் போட்டு விடணும்.
கேம் மோடில் தான் இருக்கு.
எதில் வச்சுருக்கீங்க காட்டுங்க.
ஸ்போர்ட்ஸ்
ப்ரோ பிளேயரில் வைங்க, ப்ரோ கேமிங்.
பூஸ்ட் ஆகுனா தான் லேக் ஆகாமல் இருக்கும். வேண்டாம் வேண்டாம், சார்ஜர்
அதில் வைங்க, அதில் தான் இருக்கணும். நான் பாருங்க அதில் தான் வச்சுட்டு இருக்கேன்
இதில் வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக சார்ஜர் போகிற நேரம்டா.
பாருங்க.
கைஸ் அப்படியே லைவாக பார்க்குறீங்க, லைக்காக போட்டுவிட்டு பாருங்க கைஸ். 1K reach பண்ண
இப்போ ஏன் கரண்ட் வரல தான் எனக்கு தெரியல.
ஒரு மணி நேரம் போகுது கரண்ட் போயிட்டு.
இன்னும் அடுத்த மேட்ச் அவனுங்களை கூப்பிடலாம்.
கூப்பிடு நல்லா ஜாலியாக. நானும் ஆனால் மைக் ஆன் பண்ண மாட்டேன். அவங்க தான் பேச. என்னத்துக்கு வர்றீங்க?
Capturing the target arsenal.
Help me!
Enemy spotted. Need equipment.
கைஸ் அப்படியே 19 பேர் லைவ் பார்க்குறீங்க, அப்படியே லைக்காக போட்டு விட்டு பாருங்க கைஸ். 17 லைக்காக போடுங்க, லைக்காக போட்டு பாருங்க, அப்படியே லைக்காக தட்டுங்க.
FREE FIRE India is set in a virtual world and is not based on the real world.
Thalapathy Vijay bro, hi bro, hi bro, welcome to my channel bro.
Don't worry if you're eliminated. Respawn awaits.
லைக்காக போட்டு விட்டு பாருங்க ப்ரோ. ஃபோன் லேகு, லைவ் போடுறதுனால ஃபோன் லேக் ஆகுது கைஸ், ஒன்றுமே பண்ண முடியல.
ஹலோ.